ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. பழம் நீ அப்பனே முருகா, பழம் நீ அப்பனே முருகா, ஞான பழம் உன்னை அல்லாது பழமேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.
வணக்கம் நல் உள்ளங்களே. நம்ம வீட்டில் இன்றைக்கி நைட்டு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, சூடான பச்சரிசி சாதம், பச்சடி, சாம்பார். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு.
அழகென்ற சொல்லுக்கு முருகா.
அப்புறம் இது வந்து பொங்கல். இது வந்து நான் குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போனேன், வாங்கிட்டு வந்தேன். இன்னையிலேருந்து நாங்கள் வந்து இருபத்தி ஒரு நாள் தைப்பூச விரதம் ஆரம்பிச்சிருக்கோம். நானும் சிவாவும். இன்னும் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு பூஜை பண்ணிவிட்டு சாயங்காலம் வந்து சாப்பாடு சாப்பிடுவோம். ரெண்டு தரம் சாப்பாடு சாப்பிட மாட்டோம். இனிமேல் இந்த மாதிரி பூஜை விளாக்ஸ் எல்லாம் காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறப்ப விரதம் விட போகிறோம். இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட போகிறோம். இது மாதிரி சாப்பாடு, ஃபன் வீடியோஸ், விளாக்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், மேகலை ரேண்டம் தாட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்கள் ஆதரவை என்றைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க.